வணக்கம், welcome to Pathu Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு குதிரை அதிர்ஷ்ட சின்னம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் அல்லது அலுவலகத்தில் குதிரை சின்னத்தை வச்சா என்ன நன்மைகள் கிடைக்கும், ஏன் இது வந்து வெற்றிக்கு அடையாளமாக இந்த குதிரையை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த சேனலில் பார்க்க போகிறோம். குதிரைனாலே வந்து வேகம், சக்தி, வெற்றி இதுக்கு வந்து அடையாளமாக கருதப்படுறது. பண்டைய காலத்துல எல்லாம் வந்து ராஜாக்கள் வந்து யுத்தத்துக்கு போகும்போது குதிரை மேலே தான் போவாங்க. அது ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றிக்குரிய ஒரு அடையாளமாக இருக்குது. ஸோ சமீபத்திய காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா வாஸ்து வாஸ்துவில் வந்து குதிரை சின்னம் நமக்கு வளம், புகழ், முன்னேற்றமும் தரும் அப்படின்றத நம்புகிறோம் இல்லையா? ஸோ நம்ம வீட்டில் வந்து இல்லை அலுவலகத்துலேயோ குதிரை ஓவியம் இல்லைன்னா சிலை வைக்கிறது மிகவும் சிறந்தது. வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில தான் வந்து இந்த குதிரை சின்னத்தை வைக்கணும். முக்கியமாக குதிரை வந்து முன்பக்கம் நோக்கி ஓடுற நிலமையில தான் இருக்க வேணும். அது வந்து முன்பக்கம் பார்த்தா மாதிரி ஓடணும். அது வந்து முன்னேற்றத்திற்கு ரொம்பவே உதவும். இந்த மாதிரி முன்பக்கம் நோக்கி ஓடுற குதிரையை பார்க்குறோம் அப்படின்னா முன்னேற்றத்துக்கு ரொம்ப உதவும். ஏன் இது முக்கியம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓடும் குதிரையை பார்ப்பதுன்றதே வந்து நம்ம மனசுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கும், தெளிவு கொட்டு கொடுக்கும் மற்றும் ஊக்கத்தையும் கொடுக்கும். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெற்றி அடையும் ஆற்றலை தூண்டும், தொழிலில் வந்து நல்ல முன்னேற்றம் கொடுக்கும், பண வரவு ரொம்ப ஜாஸ்தியாக அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அத அதிகரிக்கும், தடைகளை தாண்டி வெற்றி பெற சக்தி உண்டாகும். நம்ம பலர் வீட்டில் ஆஃபீஸ்லலாம் நம்ம பார்த்துருப்போம், ஏழு குதிரைங்க வந்து ஓடுற ஓவியம் வச்சுருக்கிறத நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இந்த ஏழு குதிரைகள்னாலே வந்து ஒரு இடைவிடாத வெற்றிக்கான ஒரு பயணம் அப்படிங்கிறது தான் அர்த்தமாக. ஸோ இது போன்ற அதிர்ஷ்ட சின்னங்கள் வந்து நம்மளோட வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். இப்போ இந்த வீடியோவில் நான் காட்டுற குதிரை வந்து ஒரு தங்க குதிரை. இந்த குதிரையை நீங்கள் டெய்லி பாருங்களேன். ஒரு நாளைக்கு எடுத்து பார்த்தா கூட ஏழு நாள் நீங்கள் பார்த்தீங்க கண்டினியூஸாக அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவுக்கு கீழே எனக்கு பதிவிடுங்க கண்டிப்பாக. ஸோ இந்த சின்னம் வந்து உங்கள் வீட்டில் ஒரு ஒரு வாட்டி ஒரு முயற்சி பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. இந்த தக இந்த தகவலை வந்து உங்கள் நண்பர்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, பாய்.